வாங்க, இன்றைக்கி வந்து முழாம்பழம் கிடச்சிருக்கு, நல்லா பெரிய சைஸில். இப்போ சீசன் வந்துருக்கு இல்லைங்களா, அதனால இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது ஜூஸ் போட போகிறேன். இது எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். வாங்க, ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டோம். ஸ்பூன் வச்சு இதெல்லாம் சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். எப்பவுமே வந்து ஆரஞ்சு ஒன்று இருக்குங்களா, அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஒயிட் இருக்கிறது வாங்கிக்கணும். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கூட இருக்கும். எப்பவுமே ரொம்ப இது வந்து இந்த கொரு கொருன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இந்த சீட்ஸ் எல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து நிழலில் உணர்த்தி இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சா கூட நல்லா வந்து ஸ்வீட் செய்கிறச்ச இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். கட் பண்ணவே தேவையில்லை, அப்படியே இந்த மாதிரி எடுத்துடலாம். கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சுத்தமாக ரெண்டும் எடுத்தாச்சு. ஒரு பழத்தில் பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து சுகர் வந்து ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். இனிப்பு வந்து இதுலேயே கொஞ்சம் இருக்கும், அதனால் வந்து ஒரு 100 கிராம் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் வந்து 9 ஸ்பூன் போட்டால் 100 கிராம் அளவுங்க. இது ஏற்கனவே நான் அளந்து வச்சுருக்கேன்.
ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா வெயில் இனிமேல் ஸ்டார்ட் ஆகிடுது. நல்லா இப்போ சீசனு, முலாம்பழம் சீசனு. நல்லா வாங்கி டெய்லி அப்படி நல்லா போட்டு ஈவினிங் குழந்தைங்களுக்கு வரச்ச போட்டு வச்சுட்டு நல்லா சில்லுன்னு குடிக்கலாம். ஹெல்த்தியான ஜூஸு ரெடி ஆகிடுது. இந்த கப்பில் அப்படியே ஜூஸ் மாற்றிடலாம். சூப்பராக முலாம்பழம் ஜூஸ் ரெடி ஆகிடுது. நல்லா ஸ்பூன் வச்சு ஒரு கப்பில் ஃபுல்லாக போட்டு சாப்பிட்லாம் நல்லா ஜூஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.